முன்னாள் முதல்வரும் நடிகையுமான ஜெயலலிதா எழுதி வெளியான முதல் நாவலைத்தான் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். குமுதம் இதழின் மற்றொரு வெளியீடான மாலைமதியில் இந்த நாவல் வெளியாகியுள்ளது. திரைப்பட நடிகையாக ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இந்த நாவல் வெளியாகியுள்ளது. தொண்ணூத்தைந்து பக்கம் கொண்ட இந்த நாவல் ஒரு நாயகனுக்கும் இரு நாயகிகளுக்கும் இடையிலான பாசக்கதையாகும். இதன் முன்னுரையில் மனித உள்ளம் என்பது மிகவும் வித்தியாசமானது, மிகவும் குறுகியது. தீங்கு செய்தவர்களை மன்னித்து அவர்களை ஆதரிக்கும். ஆனால் காதல் என்று வரும்போது அவன் உள்ளம் ஒருத்திக்கே சொந்தம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நாவலின் தலைப்பும் ஒருத்திக்கே சொந்தம்தான். இந்நாவலின் நாயகன் ரவிக்கு அவரது பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்ட பத்மினியுடன் காதல் வளர்கிறது. சூழல் காரணமாக பத்மினியை திருமணம் செய்ய முடியவில்லை. ரவி பெரிய நடிகனாகிறான். சாந்தா என்பவரை மணக்கிறான். மகனும் பிறக்கிறான். பிறகு ஒரு நாள் பத்மினி பார்வை இழந்த நிலையில் ரவியை சந்திக்கிறாள். மீண்டும் மலரும் காதலால் பல திருப்பங்கள் நிகழ்கின்றன. ரவியின் மனைவி சாந்தா பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாள். இறுதியில் பத்மினியையும் தன் குடும்ப வாழ்வுடன் இணைத்துக் கொள்கிறார். இந்த நாவல் எழுத காரணமாக இருந்தவர் சோ என்கிறார் ஜெயலலிதா. இன்று ஜெயலலிதாவின் நினைவு நாள்.